Sunday எடுத்த மினி vlog இது. Sunday, so சர்ச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். இந்த கிரே கலரில் பிங்க் கலர் பார்டர் இந்த பட்டு saree தான் கட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக ஆரி ஒர்க் பண்ணியிருப்போம். Saree எப்படி இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டுறது அப்படின்னு சொல்லி ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். யாரும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதோடைய லிங்க் கீழே டேக் பண்ணுறேன், உங்கள் ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்க. என்னுடைய மேக்கப் வீடியோ கேட்டிருந்தீங்க. என்னுடைய மேக்கப் ரொம்ப சிம்பிள் மேக்கப் தான். ஃபர்ஸ்ட்டு யார்லி பவுடர் போடுறது, அதுக்கப்புறம் ஐ ஷேடோ. ஐ ஷேடோ வந்து ப்ரஷ் வச்சு போடலாம், டைம் இல்லை, ஸோ கையை வச்சு போட்டு வேலையை முடிச்சாச்சு. அப்புறம் ஐலைனர் போடுறது, ஐப்ரோவை கொஞ்சம் டார்க் பண்ணுறது, அப்புறம் லிப்ஸ்டிக் போடுறதுன்னு சொல்லி மேக்கப் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹைலைட்டர் போடுங்க. அது போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சில்க் saree அப்படின்னாலே மோஸ்ட்லி நம்மளுக்கு க்ரீன் கலர், ப்ளூ கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கிரே கலர், சாண்டில் கலர் இந்த மாதிரி ரேர் கலர்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக வித்தியாசமாக தான் இருக்கும். அப்புறம் சர்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்தது. என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டோட தம்பிக்கு தான். ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணோம். அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் vlog வந்து அடுத்து வரும். வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. அப்புறம் எப்பவும் போல தலை கட்டுறது, பூ வைக்கிறது, ஜுவல்ஸ் போடுறது இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயாச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, take care.